முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழிலில் புதுசாக எல்லாமே டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். இந்த வருஷம் மேஷம் வந்து தொழிலுக்கு அஸ்திவாரம் போடலன்னா அடுத்தது தொழிலுக்கு இது மாதிரி போடுறதுக்கு 12 வருஷம் ஆகிடும். ஸோ தைரியமாக இறங்குறோம். அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறதெல்லாம் ஆரம்பிக்கலாம். ஏழரை சனி ஏழரை சனின்னு சும்மா போட்டு குழப்பாமல் டெய்லி 1 மணி நேரம் எங்கேயாவது ஒதுக்கி 24 மணி நேரத்தில் உடற்பயிற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் அதிர்ஷ்டத்தினோட அளவு பெருசாகும். ஏற்கனவே நிலம்லாம் நிறைய வாங்கி வச்சுருந்தாலும் அதில் பில்டிங் எலும்புலையே அதில் எலும்புலையே அதில் எந்த காரியமும் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டிருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக முடியக்கூடிய அமைப்பு ஏற்படும். மேஷம் என்றாலே அடிவயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் தான். அது எந்த வருஷமாக இருந்தாலும் அதுதான் ஒரே ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழிலை மாற்றி புதுமையை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வருடம், தயாராகி கொள்ளுங்கள்.
மிக சிறப்பு. மேஷத்துக்கு இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம்.